நம்ம சின்னவங்களாக இருந்தப்போ எப்படா பெரியவனாக ஆவோம்னு ஏங்கியிருப்போம். ஆனால் இப்போது பேசாமல் சின்னவனாகவே இருந்திருக்கலாம்னு தோணுதில்ல. எவ்வளோ மெமரிஸ் ஞாபகம் இருக்கா? யாராச்சும் அப்போல்லாம் லவ் பண்ணால் அவங்கள வினோதமாக பார்த்தோம். சிங்கிள் தான் கெத்துன்னு சுற்றிக்கிட்டு திரிஞ்சோம். ஆனால் இப்போது சிங்கிள்னு சொல்லவே கூச்சமாக இருக்குது. அதையும் தாண்டி சிங்கிள்னு சொன்னால் ப்ரோ நீங்கள் என்ன வானவில்லான்னு கேட்குறானுங்க. இப்போல்லாம் ஆறாவது படிக்கும் போதே அப்ளிகேஷனை போட்டுறீங்க. ஹாய்னு சொன்னாலே I am committed ப்ரோன்னு ரீப்ளே வருது. யாரடா காதலிக்கிறது? அதையும் தாண்டி யாரையாச்சும் ஒரு பொண்ணை உஷார் பண்ணால் வீட்டில் ஏடிகே அம்மா அப்பா வேற, நம்ம சாதி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும். ஏண்டா பார்க்குற எல்லாருக்கிட்டேயும் நீ என்ன சாதி நீ என்ன சாதின்னு கேட்டாடா பழக முடியும்? இந்த எயிட்டி கே கிட்டேயும் டூ கே கிட்ஸுக்கிட்டேயும் மாட்டிக்கிட்டு நைன்டீன் கிட்ஸ் படுற பாடு இருக்கே. பத்தாததுக்கு பல்லு போன பாட்டி வேற, எப்போ கல்யாணம்? இனி யாரெல்லாம் எப்போ கல்யாணம்னு கேட்குறாங்களோ அவங்க வீட்டிலே போய் பொண்ணை கேட்டுற வேண்டியதுதான். தனி ஒரு ஆணுக்கு பெண் இல்லை எனில் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். இப்படிக்கு குமுறலுடன் VettyPasanga. நன்றி.